நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. மாவட்ட நீதிமன்ற பணிக்கான ஆஃபீஸ் அட்டெண்டர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், தூய்மை பணியாளர், தோட்டக்காரர், இரவு காவலர், மசால்ச்சி, ஸ்வீப்பர், வாட்டர்மேன் மற்றும் வாட்டர்வுமன் இந்த பணியிடங்களுக்கெல்லாம் கடந்த வருடம் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. எக்ஸாம்லாம் எழுதி அதுக்கான முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து வர்ற 14லேருந்து 18ஆம் தேதி வரையா நடக்குது. இது இந்த இந்த சான்றிதழ் சரிபார்ப்பு இதில் கரெக்டாக எல்லாமே கொடுத்து எல்லாம் சரியானவங்களுக்கு அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா செய்முறை தேர்வுக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ நம்ம பழைய வகுப்பு மாணவர்கள் நிறைய பேர் வந்து இருப்பீங்க. நான் ஊடல உங்களுக்கு கொஞ்ச நாள் வந்து வகுப்பு எடுக்கலை, கொஞ்சம் டிலே ஆகுறதுனால உங்களுக்கு நான் வந்து அதை வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தேன். அது நிறைய பேர் சிலர் வந்து பழைய வகுப்புலேயே புதுசாக சிலருக்கும் வாய்ப்பு கொடுத்தேன். அவங்க வந்து அந்த புரிதல் தன்மை இல்லாமலாம் இருந்தாங்க நிறைய பேர். சரிங்களா? நான் ஒரு சமயம் வந்து இதை ஸ்டக் பண்ணி ஸ்டாப் பண்ணுறேன் அப்படின்னா அதை நம்ம திரும்ப நம்ம வகுப்பு மாணவர்கள் நீங்கள் இந்த 14 to 18 வரைய உங்களுக்கு வந்து இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா நம்ம பழைய வகுப்பு மாணவர்கள் புதுசாக இல்லை, நீங்கள் ஆல்ரெடி நம்ம கிளாஸில் ஏற்கனவே இருந்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வகுப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிற நம்ம மொபைல் நம்பரு அதை கான்டாக்ட் பண்ணிவிட்டு மெசேஜ் அனுப்பிடுங்க. உங்கள் டீட்டெயில்ஸு, ஹால் டிக்கெட்டு எல்லாமே மெசேஜ் அனுப்பிடுங்க. நாளைக்கு பகலில் உங்களுக்கு கிளாஸ் டைம் வந்துடும், ஒரு லிங்க் வரும், அதில் நீங்கள் அட்டன் பண்ணி உங்களுடைய டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனை நாளைக்கு சாம்பிள் பண்ணி பார்த்துக்கலாம் நம்ம கிளாஸில். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.